முக்கிய செய்திகள். அமெரிக்காவில் ஸ்டாலின் பேசிய போது மோடி ஒழிக என கோஷம். திடீரென Stalin செய்த செயல். அதாவது உலக நாடுகளில் உள்ள தொழில் நிறுவனங்களை தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை செய்ய வைப்பதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக தமிழக முதலமைச்சர் mk Stalin கடந்த 27ஆம் தேதி சென்னையிலிருந்து அமெரிக்காவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டார். அங்கு பல்வேறு நிறுவனங்களுடன் தொழில் முதலீட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி வருகின்றன. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் mk Stalin சிகாகோவில் நடைபெற்ற வட அமெரிக்க தமிழ் சங்க கலை விழாவில் பங்கேற்று உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பட்டு வேட்டி சட்டை அணிந்து முதலமைச்சர் Stalin கலந்து கொண்டார். அதேபோல் நிகழ்ச்சியில் Stalin உரையாற்றியதாவது: திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு முன்னேற்றம் அடைந்திருப்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். தமிழ் மண்ணில் இருக்கும் மாதிரியான உணர்வை இந்த நிகழ்ச்சி எனக்கு ஏற்படுத்தி உள்ளது. அமெரிக்காவிற்கு லேட்டாக வந்திருக்கிறேன், ஆனால் வரவேற்பு லேட்டஸ்டாக உள்ளது. தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாருங்கள், வானுயர்ந்து நிற்கும் வள்ளுவரை காட்டுங்கள், நம்முடைய வரலாற்றின் அடையாளமாக விளங்கும் கீழடி அருங்காட்சியகத்தை காட்டுங்கள், சிவகளை, கொற்கை, பொருணை போன்ற இடங்களுக்கு அழைத்து செல்லுங்கள். குறிப்பாக நான் தமிழ்நாட்டுக்கு திரும்பிய பிறகும் உங்களின் இந்த ஆரவாரம், மகிழ்ச்சியான முகங்கள் என் ஞாபகத்துக்கு வரும். உங்களுக்குள் எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீர்கள். ஒரு தாய் மக்களாக வாழுங்கள். அறிவையும் உழைப்பையும் மட்டும் நம்பி வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். கிணற்று தவளைகள் அல்ல தமிழர்கள், வானத்தையே வசப்படுத்தும் வானம்பாடிகள் என்பதற்கான பொருள் நீங்கள். திறமையால் தமிழன் தலை நிமிர்ந்து வாழ்வான் என்பதன் அடையாளம் நீங்கள். உங்களில் சிலர் மட்டும்தான் இந்த நாட்டுக்கு விரும்பி வந்திருப்பீர்கள் என முதலமைச்சர் Stalin பேசினார். அதில் ஒரு சில நபர்கள் மோடி ஒழிக, மோடி ஒழிக என கோஷம் எழுப்பினார்கள். இதனால் அந்த நிகழ்ச்சியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே Stalin கையசைத்தார். Stalin கையசைத்ததும் மீண்டும் அவர்கள் உரக்க கோஷம் எழுப்பினார்கள். உடனே Stalin, அமைதியாக இருங்கள், நான் இங்கே வந்திருப்பது தொழில் முதலீடுக்காகத்தான் வந்திருக்கிறேன். ஒரு நாட்டின் பிரதமரான இந்திய பிரதமரை இப்படி சொல்வது தவறு என்று அந்த ஒரு சில நபர்களுக்கு அறிவுரை வழங்கினார் Stalin. இந்த நிகழ்வு அங்குள்ள முக்கிய நபர்களையே வியக்க வைத்தது. திமுகவை என்னதான் பிரதமர் மோடி அவர்கள் எதிர்த்தாலும் Stalin செய்த இந்த செயல் அங்குள்ள அமெரிக்க மக்களால் பாராட்டை பெற்று வருகிறது.